அதிகம் தேடி தேடி சாப்பிட வேண்டிய சுவை கசப்பு. கசப்பான உணவுகள்ல எங்கேயாவது நலக்கேடுகள் இருக்குதான் நான் தேடி தேடி பார்த்துருக்கேன். கசப்பு சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாவது கெடுதி வருமா? இனிப்பு சாப்பிட்டா நிறைய தெரியுது, உப்பு சாப்பிட்டா தெரியுது. கசப்பான உணவுகள், கசப்பான பாவக்காய், கசப்பான கோவக்காய், கசப்பான வெந்தயம், கசப்பான சுண்டக்காய், இதுல ஏதாவது கெடுதல் உள்ள உணவு இருக்கான்னு பார்த்தா எதுவும் கிடையாது. கசப்பு ஆக சிறப்பான சுவைகள்ல உண்டு. நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம உலகமே கொண்டாடிய நம்ம கோவிட் காலத்தில் நமக்கு பேருதவியாக இருந்தது நிலவேம்பு. நிலவேம்பை ஏன் கொண்டாடுறோம்? அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த கசப்பு. அந்த கசப்புக்கு பின்னாடி பிட்டர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் அவன் பிட்டர்ஸ் சொல்றான். ஆண்ட்ரோகிராஃபிஸ் பானிகுலேட்டா அந்த பிளான்ட். அந்த பிளான்ட்ல இருக்கக்கூடிய பானிகுலேட்டா ஏ பி அப்படின்னு ரெண்டு ஆல்கலைன், ரெண்டுமே அத்தனை கசப்பை நமக்கு கொடுக்கக்கூடியது. அந்த கசப்புல ரெண்டு முக்கியமான பயன் இருக்கு. எந்த கசப்பா இருந்தாலும் முதல் பயன் அது சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுறது. ரெண்டாவது பயன், கசப்பு சுவை இருந்ததுன்னா அது நமக்குள்ள ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்குது, தன் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய ஒரு சிக்கல் உள்ளவங்க, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, இல்ல லைக்கன் பிளானஸ்ங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு, இப்படியான ஒரு ஆட்டோ இம்யூன் நோய் நிலைகள்ல கசப்பு தான் மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்கும். அப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி மூட்டு வலி வரக்கூடாது. சித்த மருத்துவத்தில் நாங்கள் முத முதல்ல நிலவேம்பை எதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாங்கள் பயன்படுத்துனது, அதிகம் பயன்படுத்துனது சிக்கன் குனியா காலத்தில். ரெண்டாயிரத்தி ஆறுல தான் இந்தியாவில் சிக்கன் குனியா வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் என்று நினைக்கிறேன், கேரளாவில் முதல்ல சிக்கன் குனியா வந்துச்சு. அதுக்கு முன்னாடி உலகத்தில் சிக்கன் குனியா அதிகம் பேசப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் சிக்கன் குனியா வந்துச்சு. எல்லாரும் கை கால் வலி, எல்லாருக்கும் மூட்டு வலி, கையை மடக்க முடியல, நீட்ட முடியல. காய்ச்சல் அஞ்சு நாள் தான் இருந்துச்சு, காய்ச்சல் பத்து நாள் தான் இருந்துச்சு. பத்து நாள் காய்ச்சல் போனதுக்கு அப்புறம் போஸ்ட் வைரல் ஆர்த்ரால்ஜியா அப்படின்னு எழுதுனாங்க. காய்ச்சல் போனதுக்கு அப்புறம் முட்டு வலி இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கு. காய்ச்சல் வருது, வந்து போனதுக்கு அப்புறம் கை கால் வலி, முட்டு வலி, எல்லாம் ரொமட்டாய்டு இருக்கா, அது இருக்கா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதெல்லாம் நெகட்டிவ். ஆனால் முட்டு வலி இருக்கு, கையை மடக்க முடியல, நீட்ட முடியல, விரல்களில் வலி இருக்குது, பெருமூட்டில் வலி. நிலவேம்பு அவ்வளவு சிறப்பாக பயன்பட்டுச்சு. அது எப்படி பயன்படுகிறது, சிக்கன் குனியால எப்படி நிலவேம்பு பயன்படுகிறது என்று ஆய்ந்து அறிந்தார்கள். ஆய்ந்து அறியும் போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த நிலவேம்பினுடைய கசப்பு, அதுல இருக்கக்கூடிய அந்த பானிகுலேட் ஏ பி, அது வந்து நம்முடைய உடலினுடைய இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல் நடக்கக்கூடிய அழற்சி, இரண்டு எலும்புகளுக்கு நடையில இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய கனெக்டிவ் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, அந்த ஊடு சதைகள்ல இருக்க ஏற்படக்கூடிய அழற்சியை நிலவேம்பு குறைக்கிறது என்றார்கள். நண்பர்களே, இந்த கசப்பு உள்ள ஐம்பெரும் கசப்புகளை சித்த மருத்துவம் பயன்படுத்தும். ஐந்து கசப்பு நாங்க சொல்லுவோம், ஆயுர்வேதம் பஞ்ச திக்தம் அப்படின்னு சொல்லும். அந்த அஞ்சு கசப்புங்கிறது வேம்பு, நிலவேம்பு, சிவனார் வேம்பு, கரிவேம்பு, சர்க்கரை வேம்பு. அஞ்சு வேம்பு தான். வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, சிவனார் வேம்பு, சர்க்கரை வேம்பு. இந்த அஞ்சையும் வந்து நாங்கள் கஷாயமாக கொடுப்போம், நெய்யில் சேர்த்து காய்ச்சி கொடுப்போம். அது எல்லாம் இந்த மாதிரி ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அது சோரியாசிஸாக இருக்கலாம், ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம், அதற்கு காரணம் கசப்பு தான்.